First one match Kulavaipatti versus Mosakudi. Toss win பண்ண குழாய்பட்டி சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சைக்கிள் தமிழ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண குளத்தூர் எட்பின். ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
Start with dot ball.
நல்ல ஸ்டார்ட் அப்படின்னே சொல்லலாம். எங்க செகண்ட் ஒன் ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
Shot ஸ்லாட்டில் இருந்த பந்து ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், எங்கள் மோசக்குடி பக்கமாக ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு எங்கள் Tamil.
ஸோ மிட் ஆன் உள்ள வச்சு போட்டிருக்காரு, ஸ்லாட்ல போட்டாரு, அப் To வரைக்கும்.
Second one, sorry third one battle பட்டு வந்துச்சு. எக்ஸலன்ட் ஸ்டாப்புங்க, நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
கமிட்டட் ஷாட்டுங்க. எதிர்பார்த்ததுல பந்து இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஐயோ சேஃபா ஒரு ரன் ஓடலை, டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்ல comeback from the bowler Edwin. அடுத்த ஆட்டமாக கோயம்புத்தூர் வெர்சஸ் சிவகங்கை.
மணி அண்ட் ஜெயா ரெண்டு பேரும் சேர்ந்து இங்கே ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
தங்களுடைய அணி வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்.
டாட் பாலை மாற்றிருக்காங்க. ஃபோர்த் ஒன் வரட்டி ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சு.
ஐயோ, கேப்ல போய் விழுந்திருக்கு.
ஒரு ரன் ஓட்டாங்க.
நல்ல லக் இருக்குன்னு சொல்லலாம் பேட்ஸ்மேனுக்கு. சிங்கிள் ஒன்லி போதுன்னு அதே மாதிரி போயிருந்துச்சு.
ஒரு ரன். அந்த அழகர் ஆன் ஸ்ட்ரைக்.
அழகர் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கிங் எண்ட்ல இப்போ
அழகர் இணைய டேவில் மோசக்குடி டீமுக்காக விளையாடுறாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க, முகத்தை திருப்பிட்டு குறுக்க கொடுத்தாரு ஒரு ஷார்ட் பால்.
அந்த டீம்மேட்ஸ் இருந்த பக்கமாக ஒரு பவுண்டரி. தமிழ் எப்படி பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணார் அவரோட இன்னிங்ஸை, அதே மாதிரி இங்கே அழகர் அவரோட இன்னிங்ஸை பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சந்தித்த முதல் பந்திலே பவுண்டரி. இந்த ஓவர்ல வர ரெண்டாவது பவுண்டரி. ஆளுக்கு ஒரு நாள் அடிச்சு நல்லா செட் ஆகி நிக்கிறாங்கன்னு.
நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோலாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
வெல் பால் பேட்ஸ்மேனை லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணி கரெக்டா போட்டாருன்னு சொல்லலாம்.
அங்கே ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், குயிக்கராக உள்ளே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன்.
அழகல் முதல் ஓவருக்குரிய கிரிக்கெட் தான்.
அவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. எந்த விக்கெட்டையும் இழக்காம ஒரு நல்ல ஸ்டார்ட் ஃப்ரம் மோசக்குடி பக்கமாக அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே செகண்ட் ஓவர் போட மாதவன் ஒரு youngster அவரை கூப்பிட்டுருக்காங்க பவர் பிளேயில்.
Madhavan one more promising youngster. ரீசெண்டா தஞ்சாவூர் டோர்னமெண்ட்ல பார்த்திருந்தோம், நல்லா பவுலிங் போட்டிருந்தாரு.
ஸோ பார்க்கலாம், அவரை நம்பி ஒரு ஹோப்பு கொடுத்துருக்காங்க. சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் தெரிச்சு போகுது.
லவ்லி ஷாட் பிளேஸ்மெண்ட், what shot placement.
சூப்பராக ஆடினாரு.
மூணு ஃபீல்டர் ஆம்பளை ஷாட்ல வச்சிருந்தாங்க.
அழகர் பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது பவுண்டரி.
அந்த மூணு பேரையும் கிழிச்சுக்கிட்டு காத்த கிழிச்சுக்கிட்டு போயிரு.
மொத்தமாக ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வர மூணாவது பவுண்டரி. செகண்ட் ஒன் அகைன் கவர்ஸில் சூப்பராக அடிச்சிருக்காரு.
Shot again, quality shot from Azhagar.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும். அகைன் One பவுன்ஸில் clear பண்ணியிருக்கு.
Oh, very close to boundary now. Back to back boundaries.
Back to Back ரெண்டு பவுண்டரி.
வித்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பா அடி விழுகும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
அழகர் பேட்லேருந்து வர மூணாவது பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. நல்லா கம்பேக்குங்க.
அண்டர்லே போயிருச்சுங்க.
பவுலர் சூப்பராக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு.
சூப்பர்பா கம்பேக் கொடுத்திருக்காரு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Madhavan. Fourth one inside எட்ஜில் wicket எடுத்திருக்காரு.
clean பால், இன்சைட் எட்ஜ்ல தன்னோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு.
ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காரு.
கமிட்டட் ஷாட், எதிர்பார்த்த இடத்துல பந்து இல்ல.
மேடி ஒரு நல்ல கம்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே நியூ பேட்ஸ்மேனா எங்கள் கிள்ளனூர் கார்த்தி இன்னைய மோசக்குடி அணிக்காக.
வந்திருக்காரு உள்ள. ரெண்டு பால் இருக்கு பாருங்க.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஒன்று தான் பார்த்தா அங்கே தீபக் புலியூர் தீபக் வாட்டி வந்திருக்காரு.
ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு, சரியா படல. மிஸ். ஸ்ட்ரைக்ல ஃபீல்டர் ஒரு ஓட்டங்கள் மட்டும் ஓடி எடுத்திருக்காங்க.
நல்லா stop, excellent throw for it. Next one விட்டு தட்டி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஒன்று குயிக்கராக ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பிளேயிங்
எஸ் ரன். ரெண்டு ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க.
கொடுத்திருந்தாலும் விக்கெட் ஓவரா போயிருக்கு. அதுவும் அழகருடைய விக்கெட், பெரிய விக்கெட் போயிருக்கு.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பால் பவுண்டரிக்கு அப்புறம் போனதுக்கப்புறம் நல்லா கம்பேக் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் மேடி.
ஸோ 19 ரன் ரேட்ல ரெண்டு பவர் பிளே ஓவரையுமே ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷூ போட்டு விளையாட பழகிக்கோங்க.
பிளே ஓவர் முடிஞ்சுச்சு. தேர்ட் ஓவர் போட என்ன சர்க்கிள் நாளோட எங்கள் பரணி பவுலருக்கு பக்கத்தில் போணுச்சு. ரெண்டு ரன் வராங்களான்னு பார்த்தா பின்னாடி ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு.
வெல் போல், விட்டே இல்ல சுத்தமா இந்த பந்துல.
நல்ல ஸ்டாப், நல்ல பேக்கப்புங்க அங்கே தீபக்.
மிஸ்ஃபீல்டா இருந்தாலும் நல்ல ஒரு கம்பேக், நல்ல ஒரு பேக்கப்னு சொல்லலாம்.
அதன் காரணமாக ஒரு ரன்னை மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு.
லோட்டாசாவே கன்வெர்ட் பண்ணாரு.
சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா ரெண்டு ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆளே இல்லாத பக்கம்
ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக ஓடக்கூடிய பேட்ஸ்மேன் தெளிவாக கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு ரன்னை மாற்றிருக்காரு கார்த்தி.
நல்ல ஒரு ஷாட் பிளேஸ்மெண்ட், 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ
நெக்ஸ்ட் ஒன் ஓடச்சு போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க பரணி.
பேசன் பவுன்ஸ், செம்ம ஹைட்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பர்வா அடிச்சிருக்காருங்க.
ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் இருந்த பந்து வானுயர சென்ற பந்து கொங்கு கையில் அகப்படாமல் அந்த பந்து சென்று விட்டது.
பார்த்த உடனே தெரிஞ்சு இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். தாண்டி போயிடுச்சு. ஒரு 6. கார்த்தி பேட்லேருந்து வர்றா ஃபர்ஸ்ட் 6.
லெப்ட் கையில் அடி வாங்கி விரலை உதறி கொண்டிருக்க
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகல, சான்ஸ் for catch ஆனு பார்த்தா நல்லா டேக்கணுங்க.
இந்த முறை வான்வர சென்றிருக்கிறது. Who wants it? Lovely taken.
இங்கே Sam, Kulathur Sam பிடிச்சிருக்காரு.
One more height man, Sam wants it. You miss, I hit.
கார்த்தியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது.
ஒரு பள்ளிக்கு
பேட்ஸ்மேனா எங்கள் மோசக்குடி ரஞ்சித் நேருக்கு நேர் லாங்கஸ்ட் டிஸ் அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
நல்ல ஒரு பால் ட்ராக்கிங் ஹரி. ஸோ நீங்க கேட்ட
நெக்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் போயிருக்கு, கேப்பில் போயிருக்கு, ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே Deepak விரட்டி வந்திருக்காரு.
miss hit straight to the fielder mid wicket ரீஜியன்ல ஒரு சின்ன ஃபம்பிள், அதை யூஸ் பண்ணி டக்குன்னு ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
அதுக்கு முன்னாடி மேடி வந்தார். சின்ன மிஸ்ஃபீல் நடக்க 2 ரன் மாற்றிட்டாங்க.
இல்ல போடலாம் இல்ல, சாரி சாரி ஜெயராம்.
ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க. ஒரு பக்கமாக 10-10 ரன் ரேட்டை எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே மோசக்குடி ஓவர் போட எங்கள் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட எட்வின்.
வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர், மேட்சுக்கான நாலாவது.
ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு பக்கத்தில் போச்சு.
ஐயோ, கையை ஒட்டி வந்துச்சு.
கண்டிப்பாக இது ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் லாங் ஆஃப்ல மிஸ்ஃபீல்டு பவுண்டரி.
எங்கள் தீபக் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்து மிஸ்ஃபீல்டு போயிருக்கு, பவுண்டரியாக மாறிடுச்சு.
ஸோ இந்த முறை அவர் பந்தை விட்டுருக்காரு, ஆனா இவர் பேக்கப்புக்கு வரல.
ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து விரட்டி வந்தார், ஆனால் ஸ்டாப் பண்ணலை, பவுண்டரி போயிருக்கு.
ஸோ முதல் பந்திலேயே ஒரு சூப்பர் டிரைவ் ஷாட் நேருக்கு நேரா.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட இந்த ஓவரை வார்ம் welcome பண்ணியிருக்காரு தமிழ். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு, நல்ல கம்பேக்குங்க.
வெல் போல் காமன் கம்போஸ்டா எடுத்துட்டு போய் பேட்டுக்கு போடல.
ஹெட்பின் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
பிளே
2-1ன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு.
கோயம்புத்தூர் டோர்னமெண்ட்ல அவங்க தான் வந்து செகண்ட் பிரைஸ் அடிச்சிருந்தாங்க.
நல்ல ஸ்டாப், ஒரு ரன்.
அது உங்களுக்கு
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்த பந்து.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே தீபக் நல்ல ஸ்டாப்புங்க.
One more ball, one more good fielding.
கடைசி நேரத்தில் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
பவுண்டரியில ஒட்டி
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
ஷாட்டுங்க.
ஒரு cover drive inside out எக்ஸலண்டாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
super shot placement. ஸ்லாட்ல இருந்த பந்தை எங்க பிளேஸ் பண்ணா பவுண்டரி கிடைக்குமோ அங்க பிளேஸ் பண்ணிருக்காங்க சொல்லலாம்.
பவுண்டரி போயிருக்கு. தமிழ் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் பவுண்டரி கரெக்டாக கேப்பை பிளேஸ் பண்ணி அடிச்சிருக்காரு.
இந்த ஓவர்ல இந்த பேட்ஸ்மேன் பேட்ல இருந்து வர ரெண்டாவது பவுண்டரி.
நெக்ஸ்ட் ஒன் சுச்சிருக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டுருச்சு.
ஷாட்டுங்க.
இது கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Super shot placement. போன பால் மேல போட்டா இந்த பால் ஷார்ட்டா தான் போடுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பேட்ஸ்மேனுக்கும் தெரிஞ்சிருக்கு.
எஸ், தாண்டி போயிருங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் தமிழ்.
ஸோ எதிர்பார்த்த
45 அடிச்சிருக்காங்க மோசக்குடி. ஃபிஃப்த் ஓவர் பட அந்த டீமோட கேப்டன் மணி வந்திருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேப்ல போயிட்டு இருக்கு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா அங்கே ஃபீல்டர் மேடின்னு நினைக்கிறேன்.
ஃபாஸ்டா போட்டாங்க.
மிஸ்ஃபீல்டு பவுண்ட்ரி இந்த மேட்ச்சில் வர ரெண்டாவது மிஸ்ஃபீல்டு அப்படின்னே சொல்லலாம்.
ஆஹா, misfield, one more misfield boundary. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்து பாலை தேக்கி இருக்கலாம்.
ரெண்டுமே இங்கே பவுண்டரியாக போயிருக்கு.
ரெண்டு வரைக்கும்
நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு பாயிண்டில். அங்கே ஃபீல்டு ஸ்டாப் பண்ணலை.
கியர் ஷாட்டுங்க.
கண்டிப்பாக ரெண்டு ஓடுவாங்க. ஃபீல்டிங்கில் சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டு பண்ணுறாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைய டேவில் குளவாய்ப்பட்டி 3 ரன் ஓடுறாங்களா?
த்ரோ எல்லாம் சூப்பரா கேப்ல பிளேஸ் பண்ணாரு. ரன்னிங் பிட்வீன் the wicket பாருங்க, வேற லெவல் பண்ணிட்டு இருக்காங்க இங்க.
தெளிவான காலுங்க. ஆனால் அந்த எண்ட்லையும் பிடிக்கல.
சரியான த்ரோ இல்லை, அதன் காரணமாக மூன்று ஓட்டங்கள்
நாலாவது ரனுக்கு ட்ரை பண்ணுறாருன்னு பார்த்தா தீபக் வந்திருக்காரு. 3 ரன் ஓடி இருக்காங்க. சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு தான் சொல்லணும் ரெண்டு பேட்ஸ்மேனுக்கு இடையில.
இருந்துச்சு. அதுல இருந்து ரெண்டு run.
Next one try mind set போயிருக்காரு.
Well played.
அங்கே ஃபீல்டர் சாம தாண்டி இருக்கு. பின்னாடி இன்னொரு ஃபீல்டர் வந்திருக்காங்க.
பிளேஸ்மெண்ட் எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு.
ஸ்லாட்ல இருந்துச்சு, டார்கெட், நல்ல டேக்கன் ரைட் டிஸ்டன்ஸ்ல இருந்து.
பின்னாடி நல்ல கேட்சுங்க. தெளிவாக பிடிச்சிருக்காரு இங்கே ஜெயா. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஸோ ரஞ்சித் ஆட்டமிழந்து வெளியே செல்றாருங்க.
ரஞ்சித் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா Keeranur Vijay. Low full toss ball.
play full பேஸ்ல ஒரு லோட்டாஸ்.
First ball defence mind set போயிருக்காரு. ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் பால். ஸ்கூப்புக்கான ட்ரை. முன்னாடியே மைண்ட் செட் போட்டு நின்னாரு. தெளிவாக பண்ணியிருக்காருங்க.
ஷாட்டுங்க.
ஸ்கூப் பவுண்டரி போயிருமா அப்படின்னு பார்த்தா
கமிட்டடா இருந்தா அந்த பாலுக்கு. ஒன் மோர் பவுண்டரி இங்க. ஓபனிங் பேட்ஸ்மேன் உள்ள வந்த தமிழ் பேட்ல 25 ரன் அவர் மட்டும் துண்டா பதிவு பண்ணிருக்காரு 13 பந்துகள்ல.
போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. தமிழ் பேட்லேருந்து அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
At the end of fifth over, the score is 58 for 3.
5 ஓவருக்கு 58 அடிச்சிருக்காங்க. every Over 10-10 run ரேட்டை விரட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போதைக்கு கிட்டத்தட்ட 11 ரன் ரேட்டில் இருக்காங்க. சூப்பர் படம் எங்கள் ஜெகன் பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இந்த முறை. போன பால்லையும் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஒரு பாலுக்கு 3 ஒய்டு போட்டிருக்காரு. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க, ஒரு ஷார்ட் பால், ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல, பால் தெரியல அவருக்கு.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் அப்படியே நின்ட்டாரு. லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
ஆஹா, ஆனாலும் பவுண்டரியை சேவ் பண்ணிட்டாருங்க.
அதன் காரணமாக இங்கே 2 ரன்னாக மாற்றிருக்காங்க.
பால் பிச் பண்ற வரைக்கும் அவர் பாலை
நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
lofted one, chance for விண்டுக்கே எடுத்துட்டு வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன் கையில.
laptop sir chance for கேட்சா பவுண்டரியா ஆறான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போய் மிஸ் பண்ணியிருக்காங்க.
லவ்லி டேக்கன்னு சொல்ல வந்தேன், ஆனா கேட்ச டிராப் பண்ணிருக்காங்க இங்க. மீண்டும் ஒரு கேட்ச்,
அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு ஃப்ரம் குளவாய்ப்பட்டி பக்கமாக 2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. பால் பாஸ்டாக போகுது. பவுண்டரி போயிருமா?
அகைன் ஒரு பவுண்டரிக்கான வாய்ப்பு. எஸ், ஒன் மோர் boundary இந்த ஓவர்ல.
போயிடுச்சுங்க பவுண்டரி. அனதர் ஒன் boundary பதிவு பண்ணியிருக்காரு இங்க. Fifth one full shot chance for ஆறா அங்கே fielder இல்லைங்க.
Good shot, chance for one bounce, boundary, one more boundary, short ball,
One bounce boundary. Another one பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. Last one more ball.
well ball, length adjust பண்ணாருங்க, கரெக்டா போட்டார்னு சொல்லலாம்.
நல்லா கம்பேக்குங்க. உடம்புல பட்டிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட ஆறாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஸோ ஒரு டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. At the end of
6 ஓவருக்கு இங்கே 73 அடிச்சிருக்காங்க மோசக்குடி. சைஸாக மேட்சாக மூவ் பண்ணி எவ்ரி ஓவர் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். விக்கெட் விழுந்தாலுமே அதே மாதிரி எவ்ரி ஓவர் இங்கே கோவிந்த் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. இதுக்கான 7th over பட எங்கள் தங்கராஸ் சூப்பராக போட்டிருக்காருங்க. தெளிவாக போட்டிருக்காரு.
well ball, dot ball, Tamil பேட்ல
dot பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட second one full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு.
ஃபுல் பேஸ்ல ஒரு ஃபுல் டாஸ், நேருக்கு நேரா பலார்னு வராரு.
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் அங்கே தீபக் புடிச்சாருங்க கேட்சை விரட்டி போய்.
லவ்லி டேக்கன், எந்த ஒரு கால்ஸும் இல்லை லெஃப்ட் சைடுல இருந்து.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்கின்ற batsman Tamil அவரோட விக்கெட்டு.
So this is fair delivery, wicket,
responsible innings இங்கே முடிவுக்கு வருது அப்படின்னே சொல்லலாம்.
தமிழோட விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக முரளியான் strike. Low full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு.
Well ball, wide யாக்கருக்கான ட்ரை, லோட்டாஸா விழுந்திருக்கு.
பந்த பக்கம் ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
கவர்ஸ் ரீஜியன்ல நல்ல ஃபீல்டிங், அகல கையை நீட்டி பிடிச்சிருக்காரு சாமிங்க.
சாம் நல்ல ஸ்டாப். இது வரைக்கும் 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் எட்வின் விரட்டி வந்துருக்காரு.
தப்பான த்ரோ, அதை சரியா கேரி பண்ணல, அதன் காரணமா 2-3 மாறி இருக்கு இந்த இடத்துல.
3 ரன் ஓடி இருக்காங்க. போன பால்ல ஒரு வைடு போயிருக்கு. Next one low full toss ball எதிர்த்து அடிச்சிருக்காரு.
Lotus again chance ஃபார் இந்த முறை clears the boundary rope, super shot.
சான்ஸ் ஃபார் இது அங்கே fielder தாண்டி போயிருக்குங்க. 6 உள்ள விழுகும்னு நினச்சேன்.
So same execution தான் இருந்துச்சு தமிழுக்கு, கொஞ்சம் ஃபுல் டாஸா ஃபுல் பேஸ்ல.
விஜய் பேட்ல இருந்து சூப்பர்வான ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கருக்கான ட்ரை நல்லா போட்டுருக்காரு.
அகைன் தைரியமா போடுறாங்க, பரவாயில்ல, பாராட்டலாம்.
நல்லா கம்பேக் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் பவுலர்கிட்ட இருந்து தங்கராஸ் ஒரு ரன்.
அதே
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஷாட், அரை அடி late timing, straight to the fielder,
அங்கே ஃபீல்டர் தீபக் இருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு சொல்லும் போது மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ரன் ஓட்டாங்க இந்த பால்ல. கம்ஃபர்டபுள் 2வாக மாற்றிட்டாங்க. மிஸ்ஃபீல்டு அதன் காரணமாக ஓவருக்கு 86 அடிச்சிருக்காங்க மோசக்குடி. லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மணி அவருக்கான செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காங்க.
சரியா படல, கேப்ல போயிட்டு இருக்கு, ரெண்டு அழுத்துவாங்க நினைக்கிறேன்.
கேப்பில் போயிருக்கு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள நிற்கிற 2 பேட்ஸ்மேனுமே ரன்னிங் பிட்டின் விக்கெட் பாஸாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
விஜய் ஒரு வெல் செட் பேட்ஸ்மேன் இப்போ உள்ள. ஸோ மிஸ் ஃபீல்ட், அதன் காரணமா கம்ஃபர்டபுளா இங்க ஒரு 2.
மிஸ்ஃபீல்டும் நடந்திருக்கு. கம்ஃபர்டபுள் 2. Second one
short பால்,
full ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் படல, கேப்பில் போயிருக்கு. இதையும் 2 மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
கண்டிப்பா டயர்டா இருப்பாரு. ஸோ ஒரு ரன்னோட
ஒன்னோட நோ சொல்லிட்டாரு. தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் படலை, கேப்பில் தான் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அஸ்வின் கிஷோர்
2 ஃபீல்டை விரட்டி வந்திருக்காங்க. 2 ஓட்டாங்க.
ஹைட் போயிருந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் போல.
இதையுமே கேப்பில் பிளேஸ் பண்ணிட்டு 2 ஓட்டாங்க.
ஸோ அகைன் ஒரு 2 கம்ஃபர்டபுளா ஓடி இருக்கு.
நெக்ஸ்ட் ஒன்
Well ball, pace and bounce, first dot ball death ஓவர்ல.
Dot பாலுங்க, miss பண்ணிட்டார் பேட்ஸ்மேன். பேஸை increase பண்ணியிருக்காரு, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல. டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் போயிருக்கு. ரெண்டா அங்கே தீபக் ரெடியாக இருப்பார்.
வெல் பால், ஒரு ஃபுல்லர் லென்த் டெலிவரி, பெரிய லெவல்ல விட்டு இல்ல.
நல்ல ஸ்டாப், ஒரு run.
One more single. So far so
Sir last one more ball target என்ன கேட்பற பந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஃபீல்டர் கைக்கு போகுதான்னு பார்த்தா எஸ், நல்லா டேக் ஆனுங்க.
ஷாட்டுங்க. நல்ல டேக் அண்ட் சப்புன்னு வந்து உட்காந்துச்சு கையில.
சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர் நல்ல ஓவர். இந்த ஓவரை மணி 6 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு.
பிளாட்டடா வர மாதிரி போனார். பெரிய லெவலில் விட்டு கொடுக்காம இருந்திருந்தா கண்டிப்பா அடிச்சிருப்பார் விஜய்.
முக்கியமான பேட்ஸ்மேன், நல்லா ஆடின பேட்ஸ்மேன் விஜயோட விக்கெட்டை கடைசி பால்ல எடுத்து அடிச்சிருக்காங்க.
லாஸ்ட் பால்ல தன்னோட விக்கெட்டை இழந்து வெளியே போறாரு.
இங்கே Mosakudi 93 target from Kulavaipatti. Match இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பக்கமும் நல்ல பவுலர் என்ன இருக்காங்க, அதே மாதிரி குளவாய்ப்பட்டிலையும் பேட்ஸ்மேன்ஸ் நல்லா இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓனிங் பேட்ஸ்மேனாக இங்கே ஸ்ட்ரைக்கில் சாமுவேல், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே கோவிந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. சான்ஸ் பார் டபுளாக சிங்கிளான்னு பார்த்தா திரும்ப ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், வரேன். ஓனிங் பேட்ஸ்மேன் வந்தால் Mani on strike. Second one சுவிட்சுக்கான try, battle படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அற்புதமானதொரு பந்து வீச்சு, Dot ball.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. First dot ball from Govind. Third one அப்படி ஏக்கர் வச்ச ஃபீல்டருக்கு போகுதுன்னு சொல்லலாம்.
ஸ்ட்ரைட் டு ஃபீல்டர், ஸ்ட்ரைட்டா கைக்கே.
அங்கே கார்த்தி இருக்காரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்லேன்னு பார்த்தா எஸ், பாலாவை தாண்டி போயிருக்கு.
ஐயோ, ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி போயிட்டாரு.
திரும்ப பின்னாடி ஃபீல்டர் வந்தார், மிஸ் ஃபீல்டு.
ஒரு ஃபம்பிள், அதன் காரணமா 2 ரன் நீங்க ஓடி எடுத்திருக்காங்க.
அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டபுளாக இங்கே மாற்றிருக்காங்க Kulavaipatti.
Allowed 2 runs.
Next one ஃபுல்லாக மறுகி வந்திருக்காரு.
Good ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காரு. அங்கே முரளி ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ரெடியாகி நின்னாரு அந்த பாலுக்கு, கரெக்டா வந்து விழுந்துச்சுன்னு சொல்லலாம். ஹைப் மேன் சாம் பேட்ல இருந்து முதல் பவுண்டரி பதிவு பண்ணிருக்காரு இங்க.
எஸ், பவுண்ட்ரிங்க. ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு இங்கே சாம். Next one full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தமிழ் ஆல்மோஸ்ட் விரட்டி வந்து பார்த்தாரு.
ஐயோ, வர முடியல பாலுக்கு.
ஒரு ரன். அவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி, எந்த விக்கெட்டையும் இழக்காம.
Balaji,
செகண்ட் ஓவர் போட மோசக்குடி தர்மா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். அங்கே ஃபீல்டு அழகாக நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
well bowl, up to delivery again, விட்டு கொடுக்காமல் போடப்பட்ட பந்து
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Second one low full toss ball.
Again அதே இடத்துல.
அங்கே தமிழ் அவரை தாண்டி போயிடுச்சு.
ஐயோ, நல்ல dive.
நல்லா ட்ரை. பின்னாடி விரட்டி போயிட்டாருங்க கீழனூர் கார்த்தி. ஆனால் மிஸ் field நடந்திருக்கு.
Boundary, misfield, பால் வரைக்கும் போயிட்டு பந்தை விட்டாருன்னு சொல்லலாம்.
பவுண்ட்ரி, லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். அவர் அவ்வளோ தூரம் போன எஃபோர்ட் வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ மிஸ்ஃபீல்டுல ஒரு லக்கி பவுண்டரி கிடைக்குது இங்க குளவாய்ப்பட்டிக்கு.
தெளிவாக பிடிக்கல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
சாம் பேட்ல இருந்து வர,
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பாலா ஒரு 4-5 தட்டுக்கு அப்புறம் கேட்சை பிடிச்சாருங்க.
ஐயோ, ஃபம்பிள் ஃபம்பிள் ஃபம்பிள், ஒரு வழியா கடைசியா புடிச்சிட்டாங்க சாம். One down batsman,
one down பேட்ஸ்மேனா எங்கள் எட்வின். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலை போட்டு தடுத்துட்டாருங்க. நேருக்கு நேர் போயிருந்தா பவுண்டரிக்கான சான்ஸ் ஆயிருந்திருக்கும்.
good stop. மெனக்கடல் தெரியுது இங்க.
தமிழும் போயிருக்காரு. ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
90 ரன்னுக்கு மேல அடிச்சிருந்தாலும் சமரசம்.
Next one Mani on strike. எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக கிளியர் போகுங்க.
ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்த பந்து மிட் விக்கெட் ரீஜியன்ல 6, முதல் 6 பதிவு பண்றாரு மணி.
ஸோ அவரோட ஸ்ட்ராங்கஸ்ட் ஜோனில் இருந்துச்சு. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
மிடில் ஆஃப் the பேட்ல
Money on strike.
செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். அங்கே பின்னாடி பவுண்ட்ரியான பார்த்தா ஆகாசா தாண்டி போயிருக்கு.
ஐயோ, ஸ்டாப் பண்ணல, பின்னாடி பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு.
பவுண்ட்ரி போகுதா? விரட்டி போயிட்டாங்க.
பேஸுக்கு டெய்லி பிரஷர் ஆன் the bowler.
பவுண்ட்ரி போகலை. 2 ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் அவர் போட்ட பந்துக்கும் இந்த பாலுக்கும் for one.
எஸ், 2 ரன். கிட்டத்தட்ட 11.50 run rate தேவை அப்படிங்கிற நிலமையில முதல் 2 ஓவருக்கு அதை கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 23, 6 ஓவருக்கு 70 அடிக்கணும். தேர்ட் ஓவர் போட எங்கள் கிள்ளனூர் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ரஞ்சித் கீப்பர்லேருந்து மாறி போனார்.
Straight to the fielder, good stop.
1 run. போன பால் ஒரு ஒயிட் பட்டம்பா போட்டிருக்காருங்க.
Well ball.
தெளிவாக கணிச்சு போட்டிருக்காரு. எங்கள் கார்த்தி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
Stump லைன்ல ஸ்விட்ச் திரும்பறத பார்த்து தெளிவா போட்டாருன்னு சொல்லலாம்.
Third one full toss ball support பண்ணி போனதுக்கு தெளிவாக போடல.
No ball, ஸ்ட்ரைட்டாவே ஸ்ட்ரைட் அம்பையரே கொடுத்திருக்காரு.
நோ பால் கொடுத்துட்டாங்க. 2 ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
செம்ம ஹைட்டா போயிருந்துச்சு.
2 ரன் ஓடி இருக்காங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாகவும் இருக்க போகுது.
எத்தனை ஓடி இருக்காங்க?
பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. பால் ஒரு wide, free hit continue. Support பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி support பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு.
Dot ball.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு short pitch ball 1 bounce கொடுத்துருக்காங்க.
Back and slower variation.
அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்க கார்த்தி.
One warning கொடுத்திருக்காங்க.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வெயிட் பண்ணாரு.
Back foot pull shot,
back food புல் ஷாட் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. 1 பவுன்ஸ் பவுண்ட்ரியா?
one bounce, boundary.
S, தாண்டி போயிடுச்சு.
இந்த முறை
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஒரு ஸ்லோயர் தெளிவாக விழுகலை. அதன் காரணமாக தெளிவாக கனெக்ட் பண்ணி அடிச்சிருக்காரு.
மணி கை ஓங்கி இருக்குன்னு சொல்லலாம்.
எங்கள் மணி பேட்லேருந்து வர்ற பவுண்ட்ரி.
இந்த ஓவர்ல வர முதல்
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
வெல் பால்.
கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. 2 ஓடுறாங்களா?
அவர் இருக்கிற ஹைட்டுக்கு நல்லா அடிச்சு அடிச்சு போட்டுட்டு இருக்காரு.
ஃபீல்டர் தமிழ் வரட்டி வந்து நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அதையும் கேப்ல இங்க பிளேஸ் பண்ணிட்டு 2 ரன் ஓடி அணியின் எண்ணிக்கை 35, ஒரு விக்கெட் இழந்து.
அகைன் ஒரு டபுள். எவ்ரி ஓவர் 2 ரேட்டாக ஒரு பக்கம் விடாமல் கரெக்டாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். குளவாய்ப்பட்டி 3 ஓவருக்கு 35. இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு கொடுத்திருந்தா கோவிந்த். பவர் பிளேலாம் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு 9 ரன்னுக்கு. அப் டு ஏக்கர் எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காருங்க. லாங் ஆனில் கிளானூர் திரும்ப நல்லா ஸ்டாப். 1 ரன். செகண்ட் ஒன் அகைன் அதே ஃபீல்டர் திருமாவை தேடி போயிருக்கு.
ஐயோ, பெரிய சுத்து, ஒரு நல்ல ஒரு தடுப்பு பணி.
நல்ல ஸ்டாப். 1 ரன். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பர்வான ஷாட்டுங்க.
ஷாட்டுங்க, அல்வா மாதிரி ஒரு ஓபி கமெண்ட்ரி பாக்ஸ்க்கு தாண்டி அடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
பார்த்தோன்னே தெரிஞ்சு தாண்டிடுச்சுங்க. ஒரு 6 தேவையான ஒரு 6 score போய்க்கு இந்த ஃப்ளோவை நிப்பாட்ட மாட்டேங்கிற மாதிரி ஆடி இருக்காரு.
Longest six of the day, straight to straight. Edwin பேட்ல இருந்து இந்த முறை குட் ஷாட்.
எங்கள் எட்வின் பேட்லேருந்து வர்ற 6
Third one.
சூப்பரான ஷாட்டுங்க.
அல்வா மாதிரி ஒரு ஓபி கமெண்ட்ரி பாக்ஸ்க்கு தாண்டி அடிச்சிருக்காருன்னு
பார்த்தோன்னே தெரிஞ்சு.
தாண்டிடுச்சுங்க. ஒரு 6 தேவையான ஒரு 6 score போய்க்கு இந்த ஃப்ளோவை நிப்பாட்ட மாட்டேங்கிற மாதிரி ஆடி இருக்காரு.
சொல்லலாம். Longest six of the day, straight to straight. Edwin பேட்ல இருந்து இந்த முறை good shot.
எங்கள் எட்வின் பேட்லேருந்து வர்ற 6. Next one full toss ball rocket வேகத்தில் போது கிழிச்சுக்கிட்டு போகுதுன்னு சொல்லலாம்.
Shot again, ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு. Chance for boundary.
பவுண்ட்ரியா?
Yes, boundary again.
S, போயிடுச்சுங்க boundary. ஒரு 6 தொடர்ந்து ஒரு பவுண்டரி. அதே ஓவரில் பேக் டு பேக் 10 ரன்னாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் Edwin.
Committee கொட்டாய்க்குள்ளே அடிச்சு விட்டுருக்காருன்னு சொல்லலாம். தெளிவா 10 ரன் குயிக்கா வந்துருச்சு.
Next one keeper up to போயிட்டாரு. சூப்பருங்க. ஒரு இளநி சீவல் அப்படின்னே சொல்லலாம்.
ஷாட்டுங்க, குட் ஷாட். பலார்னு ஒரு அரை ஆஃப் சைடுல, அதுவும் 4.
Chance for boundary. Another one பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
lovely ஷாட்டுங்க. அரை சதம் கடக்கிறார்கள் குளவாய்ப்பட்டி.
கடைசி 3 பால்ல 14 கொண்டு வந்திருக்காரு.
51 ஓட்டங்கள் அஸ் ஆஃப் now.
எட்வின் பேட்லேருந்து குயிக்கராக மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாரு.
23
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் தெளிவாக தரையில் ஆட்டார்.
பிளேடு.
சென்சிபிள் மூவ் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
டீசெண்டா தரையில தள்ளிட்டார் இந்த பால.
இதோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
15 ரன்னை கொண்டு வந்திருக்காருங்க கடைசி 4 பால்ல எட்வின்.
5 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க.
ஃபிஃப்த் ஓவர் போட அழகர் மேட்ச்சில் மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எஞ்சி உள்ள 4 ஓவருக்கு
ஆனால் இங்கே தெளிவாக ஆடி இருக்காரு எட்வின்.
ஷாட்டுங்க குறுக்க கொடுத்தாரு. சான்ஸ் ஃபார் கேப்ல போயிட்டு இருக்கு பந்துங்க. Extra boundary, unstoppable boundary from Edwin பேட்ல இருந்து.
boundary போயிடுச்சுங்க. பவுலர் மாறினா என்ன, நாங்கள் மாற்ற மாட்டோங்கிற மாதிரி குளவாய்ப்பட்டி another one பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சரியா படல நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காங்க.
சான்ஸ் ஃபார் கேட்சா நடுவுல விழுதுன்னு நினைக்கிறேன். யாருமே வர முடியல. முக்கூடல் அங்க 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ரெண்டு போயிருக்கு. ரொம்ப நடுவில் தான் குத்திருக்கு. ஃபீல்டரால் வர முடியாது. 2 run. Next one short pitch, chance for கேட்சான்னு பார்த்தா அங்கே எஸ் நல்ல டேக்கனுங்க.
Short ball pull shot பலார் ஒரு chance for lovely taken.
அங்கே சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு கோவிந்த்.
Short பால போட்டு லெக் சைடுல ஆட விட்டு அவுட் ஆக்கிருக்காங்க.
இந்த விக்கெட்டில் மேட்சை மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம்.
நல்ல ஒரு எக்ஸிகியூஷன்.
இது வரைக்கும் நல்லா அந்த பேட்ஸ்மேன் எட்வின் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அழகர் கரெக்டா ஃபீல்டர் வச்சு போட்டாருன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பால இந்த முறை அழகர் ஸ்ட்ரைக்ஸ்.
பட் அவரோட வேலையை நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இந்த மேட்ச்சில்.
என்ன எதிர்பார்த்து அழகர்?
லிசனிங் பேஸ் பண்ணால் எங்கள் பாரதி குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
Well bowled, one more dot ball இந்த ஓவர்ல அழகர்.
அந்த விக்கெட்டுக்கு அப்புறம் ஒரு டாட் பாலையும் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் அழகர். அழகரோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட்டுங்க நேருக்கு நேரா பலார் அடிச்சிருக்காரு.
ராக்கெட் சார் கிழிச்சிக்கிட்டு போகுது. ஆனால் ஃபீல்டர் கார்த்தி ஸ்டாப் பண்ணலங்க, பவுண்டரி போயிடுச்சுங்க.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி வர முடியல. நேருக்கு நேராக வந்த பந்து. ஒன் மோர் பவுண்டரி இந்த ஓவர்ல.
பாரதி பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி.
இந்த முறை bat
அழகரோட last one more ball support பண்ணி போனார்.
well bowled, come and கம்போஸா நினைச்ச இடத்துல விழுந்திருக்கு பந்து கிரீஸ்ல.
support பண்ணி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் ஃப்ரம் அழகர். டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
Dot ball to end over. 5
ஓவருக்கு 62 அடிச்சிருக்காங்க குளவாய்ப்பட்டி. ஒரு பக்கம் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 31 அடிக்கணும்.
எஞ்சியுள்ள 18 பந்து. முக்கியமான ஓவரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த ஓவர் போட எங்கள் தர்மா.
பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நேருக்கு நேரா வச்சுட்டாங்க ஃபீல்டர் இந்த முறை.
அங்கே பின்னாடி கார்த்தி இருக்காரு ஃபீல்டர். நல்ல stop.
Straight to the fielder's hand.
Single. Next one battle பட்டு வந்திருக்கு.
Well bowled, lovely கெப்ட்டுங்க பின்னாடி சூப்பர் கெப்ட்.
excellent keeping. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு அங்கே ரஞ்சித்.
ஆட்டம் இழக்கிறார் பாரதி.
பாரதியோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ஸோ எந்த காரணத்துக்காக தர்மா கொண்டு வந்தாங்களோ அந்த வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
செம்ம கேட்ச். கண்டிப்பா ரீப்ளே போடுவாங்க அவங்க சைடுல இருந்து, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கே ஜெயா. சுஜித்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு.
உள்ள வந்த முதல் பாலே சுவிட்ச் ட்ரை சூப்பரா மிடில் ஆஃப் பேட்ல போட்டு பாஸா பிச்சுக்கிட்டு போயிருச்சு.
அங்கே தமிழ் கரெக்டாக பாலை பார்க்கல, இந்த பக்கம் போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டு திரும்பி ஜெயா பேட்லேருந்து ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
புல்லட் ஷாட். உள்ள வந்த முதல் பந்திலேயே நாளை பதிவு பண்றாங்க. அதானே
Next one full shot, chance for பவுண்டரியான்னு பார்த்தா தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு கோவிந்த்.
ஷாட்டுங்க குறுக்க கொடுத்தா chance for out ஆகுமான்னு பார்க்கலாம். இல்ல, Single only.
அதிகபட்சம் சிங்கிளான்னு பார்த்தா 2 கால் பண்ணிட்டாருங்க.
So Kulavaipatti Pradeep
அந்த எண்ணில் அடிக்கிறாங்களா, பிடிச்சி அடிச்சுட்டாங்க.
அன்வான்டுங்க. ஏன் இந்த அன்வான்ட் ரன் தெரியல.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் மணி அவரோட விக்கெட்டை ஒரு ரிஸ்கி ரன்ல விக்கெட்டு பறி போகுது.
கரெக்டா கால் பண்ணல. சோ மணியும் இது சிங்கிள் தான் நின்னுட்டாரு. முதல்ல பார்த்திருந்தா அவரும் ஓடி இருப்பாரு.
ஹால் லக் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் சுஜித்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்காங்க.
ஷாட்,
சூப்பர்வா போயிருக்காங்க. தாண்டி போய் விழுந்திருக்கு.
what ஷாட்டுக்கு சுவிட்ச் ஹிட்ல பதிவு பண்ற முதல் ஆறு இந்த இன்னிங்ஸ்ல.
6 அந்த கொட்டகையை தாண்டி போய் விழுந்திருக்கு. சுவிட்சுக்கு திரும்பி சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்க ஜெயா.
சத்தியமா சொல்லு.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு கொடுத்துருக்காரு.
ஷாட் அகைன், சான்ஸ் ஃபார் இந்த முறை கையில போதா வெளியில போதா கையிலே போயிருக்கு.
சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் கோவிந்த் நல்ல டேக்கன். இதுக்கு முன்னாடியும் மேட்ச்சில் மொமெண்ட்டை தான் இவர் பிடிச்ச கேட்சில் தான் Change ஆனிச்சு.
You miss, I hit. Revenge delivery from the bowler.
பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பாலில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு.
இன்னும் கொஞ்சம் அடிச்சிருந்தா வெளியே போயிருக்கும். பெரிய பவுண்டரி ரீஜியன்.
மேட்ச் தொடர்ந்து இந்த மேட்சையும் ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
மேட்ச் ஓவர். அதை போடுறதுக்கு இங்க அழகர் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர்.
ரிமினி இருக்க 2 ஓவருக்கு 19 ரன் அடிக்கணும்.
தர்மா அவருக்கு மட்டும் 3 விக்கெட்டுக்கு 19.
74 இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓவர்.
இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட Azhagar, hitman Azhagar.
நம்ம எப்பவும் சொல்ற மேட்ச் ஓவர்.
First one சுற்றிருக்கான try, குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
ட்ரை பேட்ல படல.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
போன ஓவர் ஃபுல்லாவே ஓவர் the ஸ்டம்ப்ஸ்ல போட்டிருந்தாரு.
டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அழகர். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஷாட் ஹைட் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போயிருக்கா, டிஸ்டன்ஸ் போயிருக்கா,
சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா போயிடுச்சுங்க 6.
6.
தீபக் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பால் டாட் பால்னா ரெண்டாவது பாலில் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
ஷாட்டுங்க. என்னங்க ஷாட் இது? இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல விராட் கோலி கடைசி பால்ல அடிச்ச ஷாட் மாதிரி இருந்துச்சு.
மேட்ச்சில் இங்கே மொமெண்டம் சேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரிமைனிங் இருக்க 10 பாலுக்கு 13 மாற்றிட்டாரு.
நெஞ்சளவு இருந்த ஹைட்ல இருந்த பாலை ஸ்டெப் அவுட் பண்ணி எப்படிங்க நேருக்கு
தேர்ட் ஒன் 10க்கு 13 தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
பிளேடு.
அங்கே பிகைன் த ஸ்டம்பில் பாலா ஒரு ரன் இருக்க 9 பாலுக்கு 12.
ஒரு மெச்சூரிட்டி கேம் பிளே தெரியுது. ஒரு 6க்கு அப்புறம் பெரிய ஷாட்டுக்கு,
அங்கே பேக்கப்பும் தெளிவாக பண்ணியிருக்காரு.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
விஜய் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
9 பந்துகள்ல 12 ஓட்டங்கள் மட்டுமே தேவைன்ற நிலைமையில
முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பால். ஃபிஃப்த் ஒன் அங்கே பாயிண்டில் ஃபாஸ்ட்டாக போகுது.
அவுட் சைடு சான்ஸ் ஃபார் பொத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு பால்.
ஆகாஷ் விரட்டி போய்க்கிருக்காரு.
பின்னாடி திசையில போட்ட பேசுக்கு 2 3.
ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா தர்மாவே பாலுக்கு போயிருக்காருங்க. இது வரைக்கும் 2 ரன், மூணாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க.
What running between the wicket.
ஓடிடுறாங்களான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
கால்ல சக்கரத்தை கட்டிட்டு ஓடிட்டு இருக்காரு.
Not out கொடுத்துருக்காங்க. 3 ரன் இங்கே கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு Deepak.
நல்ல த்ரோ, நல்ல fielding, big appeal, but
7 பாலுக்கு 9 முக்கியமான பந்து. பால் டு பால் மேட்சாக இங்கே மாற்றிட்டாங்க. சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காரு.
well played, well played, mature the game play.
அங்கே தர்மா பாலுக்கு விரட்டி போயிருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? தப்பு பண்ணிட்டாரு. யாரோட wicket அப்படிங்கிறத செக் பண்ணி கொடுப்பாரு அங்கே அம்பேர்.
Run out. தன்னோட விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்றாரு இங்க பரணி. ஸோ ஃபுல்லா உள்ள வரல, கொஞ்சம் மிஸ்கம்யூனிகேஷன் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டாட் பால்ஸ் இருந்தாலும் செம்மையா ஆட்டாங்கன்னு சொல்லலாம்.
7 ஓவருக்கு கிட்டத்தட்ட 85 அடிச்சிருக்காங்க. கடைசி 6 பாலுக்கு 8 ரன் அடிக்கணும்.
உள்ள வந்த எல்லாருமே இந்த பிச்சுக்கு இந்த மாதிரி மேட்ச் போனாதாங்க கிரிக்கெட்டுக்கே மரியாதை.
மேட்ச்சில் ப்ரெஷராக கொண்டு போயிருக்காங்க. கடைசி over match over result over போட யாரை சூஸ் பண்ணுறாங்கன்னு இங்கே பார்க்கலாம்.
அந்த மாதிரி ஒரு பிச்சை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க சீமானூர் committee.
முரளி அவர்கிட்ட தான் அங்கே பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மோசக்குடி டீமில் இருந்து.
So thanks to Seemanur SBCC.
So அதே மாதிரி இந்த பக்கமாக ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேன் சைக்கிள் இருக்க போகிறாரு தீபக்.
வடுகப்பட்டியை தொடர்ந்து ஒரு குவாலிட்டியான டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
கடைசி 6 பாலுக்கு 8 ரன் அடிக்கணும்.
6 அடிச்ச பேட்ஸ்மேன் இப்போ ஸ்ட்ரைக்ல இருக்கிறாரு தீபக்.
முரளி நீ பவுலரா கண்டிப்பாக மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. முதல் 2 பால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது.
மாதவனும் டீசெண்டா பேட் ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நான் ஆல்ரெடி தஞ்சாவூர்லேயே பார்த்திருக்கேன்.
அதுக்கு 8 ஃபர்ஸ்ட் ஒன் டாட் பாலாக மாற்றிருக்காரு.
லவ்லி பாலுங்க.
நல்ல கீப்பிங்க சூப்பராக பிடிச்சிருக்காரு.
ரவுண்ட் ஸ்டம்ப்ஸ்ல இருந்து வைட் யார்க்கர் போட்டிருக்காரு.
அங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
One of the toughest delivery for batsman.
முக்கியமான நேரத்தில் டாட் பாலை பதிவு பண்ணி இங்கே ப்ரெஷரை போகிறாரு பேட்ஸ்மேன் மேலே அப்படின்னு தான் சொல்லணும்.
Wide yorker வரைக்கும் ஒரு பேட்ஸ்மேன் இழுக்கிறது ரொம்ப ரொம்ப
முரளி பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் தரையோட தரையாக போகுது.
ஃபுல் டாஸ் வைட் யார்க்கருக்கான ட்ரை லோட்டாஸா விழுந்திருக்கு.
2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அங்கே பாலா விரட்டி வந்திருக்காரு.
கால்ல சக்கரத்தை கட்டிட்டு பறிச்சுக்கிட்டு இருக்காருங்க இங்க.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
2 ரன் கம்மி பண்ணிட்டாங்க.
2 ரன் இருக்கு.
அதுக்குள்ள
4 பாலுக்கு 6 முக்கியமான பந்து. அம்பேஸ்கால் ஓய்டு கொடுத்துருக்காங்க.
அகல பந்து முக்கியமான நேரத்தில் உதிரி.
முக்கியமான நேரத்தில் ஒரு ஓய்டு போயிருக்கு. மேபி ப்ரெஷர் ஆகிருக்கலாம். 4 பாலுக்கு 5 தேர்ட் ஒன். அங்கே விக்கெட்டுக்கான சான்ஸானு பார்த்தா பவுலர் பிடிக்கல.
தவறான த்ரோ, சரியா கெப் பண்ணல.
எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடுவாங்க. மேட்ச்சில் இந்த 2 ரன் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலா இந்த பால் அவர் பேட்லயே படல, ஆனாலும் 2 ரன் ஓடி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ரெவன்யூ இருக்கா 3க்கு 3. ஃபோர்த் ஒன்
ஆமா ப்ரோ, கமெண்ட் பண்றோம். Play straight to the fielder, chance for run out.
தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே fielder கையில் போயிருக்கு. விக்கெட்டுக்கான சான்ஸாக பிடிச்சி அடிக்கலை. ஒரு ரன் ஓட்டாங்க. 2க்கு 2 மாற்றிருக்காங்க.
பதட்டத்துல யார் கையிலயும் பந்து நிக்க மாட்டேங்குது. போய்கிட்டு இருக்கு.
கடைசி 2 பாலுக்கு 2 முக்கியமான பந்து.
அடுத்த மேட்ச் சிவகங்கை வெர்சஸ் கோயம்புத்தூர்.
இந்த மேட்சோட மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம்.
சிவகங்கை சீமை அணிக்காக சிவகங்கை பிளேயர்ஸ் வந்து கோயம்புத்தூர் டீமுக்காக
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறாங்க? முக்கியமான பந்து.
2
ஃபிஃப்த் ஒன் ரொம்ப ப்ரெஷரில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் முக்கியமான பந்து. பேக் ஃபுட்டில் போய் ஆடி இருக்காரு.
பாடி லைன்ல போடப்பட்ட ஒரு ஷாட் பால் மிஸ்ஃபீல்ட்.
அங்கே கோவிந்த் ஸ்டாப் பண்ணிட்டாரா? 2 ரன் ரஸ் பண்ணுறாங்களா?
இரண்டாவது ரன்னுக்கான ஓட்டம்.
ஓட்டிட்டா வின்னிங் இருக்காரு. உள்ள வந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. ஒரு பிக் கப் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு கன்சிடர் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க, என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.
இருக்காரு, உள்ள வந்துட்டாருன்னு நினைக்கிறேங்க. ஒரு பிக் கப் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு கன்சிடர் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பண்ணுங்க, என்ன சொல்றாங்க பார்க்கலாம்.